கலை பண்பாட்டுத்துறையின் சார்பில் நம்முடைய நீலகிரி மாவட்டத்தில் நடைபெறுகின்ற நீலகிரி மலைமக்கள் கலை விழா நிகழ்ச்சியினுடைய தலைவர் அன்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி அர்ச்சனா பட்நாயக் அவர்களே, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கியிருக்கின்ற நம்முடைய மாவட்டத்தினுடைய அமைச்சர், தமிழக அரசுடைய கதர்துறை அமைச்சர் மாண்பிற்குரிய அண்ணன் ராமச்சந்திரன் அவர்களே, நிகழ்ச்சியிலே வாழ்த்துரை வழங்கியிருக்கின்ற குன்னூர் தொகுதியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பிற்குரிய சகோதரர் சவுந்தரபாண்டியன் அவர்களே, வரவேற்புரை நிகழ்த்தியிருக்கின்ற கலை பண்பாட்டு மையத்தினுடைய மண்டல உதவி இயக்குனர் ஹேமநாதன் அவர்களே, மாவட்ட வருவாய் அலுவலர் உள்ளிட்ட அரசு அலுவலர்களே, உரையாற்றியிருக்கின்ற அன்பிற்குரிய சகோதரர் முஸ்தபா அவர்களே, வின்சென்ட் அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கின்ற நாங்கள் சார்ந்திருக்கிற இயக்கத்தின் சார்பில் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கின்ற முத்துசாமி அவர்களே, உரையாற்றியிருக்கின்ற அரசு முன்னாள் கொறடா முபாரக் அவர்களே, காசிலிங்கம் அவர்களே, சித்திக் அவர்களே, நாசர் அலி அவர்களே, வருகை தந்திருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, பத்திரிகையாளர்களே, அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசின் சார்பில் நடத்தப்படுகின்ற இந்த விழா நம்முடைய நீலகிரி மாவட்டத்தில் இன்றைய தினம் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது என்பதை எனக்கு முன்னாலே உரையாற்றிய நம்முடைய அமைச்சர் அவர்களும் மற்றவர்களும் எடுத்து கூறியிருக்கின்றார்கள். குறிப்பாக நம்முடைய இந்திய நாட்டினுடைய ஒருமைப்பாட்டை பற்றி பேசுகிற போது யூனிட்டி இன் டைவர்சிட்டி என்று சொல்லுவோம். இந்தியாவினுடைய ஒருமைப்பாடு எதிலே அடங்கியிருக்கிறது என்றால், நாம் மொழியால் வேறுபட்டவர்கள், இனத்தால் வேறுபட்டவர்கள். அந்த மொழியின் அடிப்படையில், இனத்தின் அடிப்படையில், பண்பாட்டு கூறுகளால் வேறுபட்டவர்கள் என்றாலும் கூட நாம் எல்லோரும் இந்தியர் என்கின்ற ஒருமித்த உணர்வை, தேச உணர்வை பெற்றிருக்கிறோம் என்று சொல்லுவதற்காக யூனிட்டி இன் டைவர்சிட்டி என்று சொல்லுவார்கள். இன்னும் சொல்ல போனால் யூனிட்டி என்கின்ற அந்த ஒருமைப்பாடு எல்லோரும் ஒத்த கருத்துடையவர்களாக, ஒரே மொழி பேசுகிறவர்களாக, ஒரே பண்பாட்டு சின்னங்களை, அடையாளங்களை கொண்டிருக்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்கின்ற கருத்தை காட்டிலும் வெவ்வேறு பண்பாட்டு சின்னங்களை வெவ்வேறு மொழிகளை கொண்டிருக்கிறவர்கள் ஒன்றாக இணைகிற போதுதான் அந்த ஒருமைப்பாடு முழு நிறைவு பெறுகிறது என்கின்ற கருத்து இன்றைக்கு உலக அளவில் வலுவூட்டப்பட்டு வருகிறது. ஒரு வீணையினுடைய நரம்புகள் எத்தனையாக இருந்தாலும் அத்தனை நரம்புகளையும் ஒரு விரல் மீட்டுகிற போது எப்படி இசை ஒன்றாக இருக்கிறதோ, இசை எப்படி பிரிக்க முடியாமல் இருக்கிறதோ, அதை போல வீணையின் நரம்புகளாய் வெவ்வேறானவர்களாகவும், ஆனால் ஒரு விரல் அதை மீட்டுகிற போது எழும்புகின்ற இசையை போல் ஒருமித்தவர்களாகவும் இருக்க வேண்டும் என்றுதான் ஜவஹர்லால் நேரு அவர்கள் ஒரு முறை இந்திய நாட்டினுடைய ஒருமைப்பாட்டை பற்றி பேசுகிற போது வீணையை மேற்கோள் காட்டி பேசினார்கள். எனவே நாம் ஜாதியால், மதத்தால், இனத்தால், பண்பாட்டு கூறுகளால் வீணையின் நரம்புகளைப் போல வெவ்வேறானவர்கள். ஆனால் விரல் நம்மை மீட்டுகிற போது, காலம் நம்மை மீட்டுகிற போது, நாடு நம்மை மீட்டுகிற போது நாம் எல்லோரும் ஒருமித்த இசையை பெறுகிறோம் என்கின்ற உணர்வை நேரு அவர்கள் தன்னுடைய உலக சரித்திரத்தில் பதிவு செய்திருக்கிறார்கள். எனவே அந்த விதத்தில் நம்மிடத்திலே இருக்கிற பண்பாட்டு கூறுகள், வெவ்வேறு கலை வடிவங்கள் நம்முடைய ஒருமைப்பாட்டுக்கு வலு சேர்க்கின்ற உரமாக இருந்திருக்கிறதே தவிர, இருக்க வேண்டுமே தவிர, ஒருபோதும் இந்திய நாட்டினுடைய ஒருமைப்பாட்டிற்கோ அல்லது சமூக நல்லிணக்கத்திற்கோ குந்தகம் விளைக்கக்கூடிய ஒரு விசையாக மாறிவிடக்கூடாது என்கின்ற கவனத்தோடு தான் இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகளை தமிழக அரசு நடத்தி வருகிறது என்று நான் அறிகின்றேன். அதிலேயும் தலைவர் கலைஞர் அவர்கள் எப்போதெல்லாம் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக வருகிறார்களோ அப்போதெல்லாம் அவர் கலையின் மீதும் பண்பாட்டின் மீதும் காட்டுகின்ற அக்கறை என்பது ஒன்றல்ல இரண்டல்ல. அவர் வருகிற போதுதான் வள்ளுவர் கோட்டம் வருகிறது. அவர் ஆட்சி பொறுப்பிற்கு வருகிற போதுதான் பூம்புகாரில் கலை கோட்டம் வருகிறது. அவர் ஆட்சி பொறுப்புக்கு வருகிற போதுதான் பல்வேறு கோயில்கள் புதிய பொலிவுகளை பெறுகிறது. அவர் ஆட்சிக்கு வருகிற போதுதான் புதிய தகவல் தொழில்நுட்பத்தோடு கூடிய தலைமைச் செயலகம் வருகிறது. எனவே கலை என்பது வளர்ந்து கொண்டே இருக்கிற ஒன்று. ஆனால் வளர்ந்து கொண்டே இருக்கிற கலையை, அதனுடைய பிரதான தன்மையை நாம் இழந்துவிடக்கூடாது என்கின்ற அக்கறையுடைய ஒரு முதலமைச்சர் தமிழ்நாட்டிலே இருக்கிறார் என்பதற்கு இவையெல்லாம் அடையாளம். இன்னொரு விதத்திலே நான் எண்ணி பார்க்கிறேன். கலையை பற்றி பேசுகிற போது இரண்டு விதமான கருத்துக்கள் உலகத்திலே பகுப்பாளர்கள் சொல்லுகிறார்கள். ஆர்ட் ஃபார் ஆர்ட் சேக், கலை என்பது கலைக்காகவே அல்லது பொழுதுபோக்கிற்காகவே என்று ஒரு கொள்கை இருக்கிறது. இன்னொன்று, கலை என்பது மனிதனுடைய உழைப்பில் கலந்திருக்கிற இன்னொரு ஒரு சமூக விசை என்று இன்னொரு கருத்து இருக்கிறது. ஆங்கிலத்தில் அதை பற்றி விரிவாக பேசுகிற போது இலக்கிய இலக்கியம் சார்ந்த அந்த பண்பாட்டு கூறுகளை பேசுகிற போது ஒரு கலையினுடைய வடிவம் வெறும் கலை வடிவமாகவே இருந்துவிட்டால் அதனுடைய சமூக பயன்பாடு எதுவும் இருக்காது. ஆனால் ஒரு கலை சமூகத்தோடு பின்னி பிணைக்கப்பட்டிருக்கிற போது அந்த கலைக்கு ஒரு மதிப்பு கூடுகிறது, அந்த சமூகத்தில் மறுமலர்ச்சியை தோற்றுவிக்கிறது. எனவே உலகளாவிய தத்துவங்களை எடுத்து பார்க்கிற போது மேலை நாடுகளில் கலை கலைக்காக மட்டுமே பயன்பட்டிருக்கிறது, நேரம் போக்குவதற்காக மட்டுமே பயன்பட்டிருக்கிறது, கேளிக்கைக்காக மட்டுமே பயன்பட்டிருக்கிறது, பொழுதுபோக்குக்காக மட்டுமே பயன்பட்டிருக்கிறது. ஆனால் நம்முடைய இந்திய நாட்டில் அந்தந்த பகுதி மக்களினுடைய நாகரிகத்தை பண்பாட்டை ஆய்வு செய்கிற போது அந்தந்த பகுதி மக்களுடைய கலை வடிவம் எப்படி இருக்கிறது என்றால் அந்த கலை ஏதோ பொழுதுபோக்கிற்காக அல்ல, அவர்கள் உழைக்கிற போது அவர்கள் வாழ்க்கையில் ஒன்றோடு ஒன்றாக பின்னி கிடக்கின்ற கலைகளைத்தான் நாம் பார்க்கிறோம். எனவேதான் ஒப்பாரியிலே இலக்கியம் வருகிறது, எனவேதான் தாலாட்டிலே இலக்கியம் வருகிறது, எனவேதான் ஒரு சாதாரணமாக லேபர் என்று சொல்லுகின்ற உடல் உழைப்பு செய்கிற போது கூட, கடப்பாறையால் ஒரு கல்லை நெம்புகிற போது கூட அவன் எழுப்புகின்ற ஓசை என்பது ஒரு கலையின் வடிவமாகவே வருகிறது என்பதை இந்திய நாட்டினுடைய பண்பாட்டு தளங்களிலே படித்தவர்கள், ஆய்வு செய்தவர்கள் இன்றைக்கு குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார்கள். எனவே அந்த அடிப்படையிலே தான் பாரதி கூட ஒரு முறை சொன்னான், என்னதான் கவிதைகள் எத்தனை எழுதியிருந்தாலும், புதிய புதிய கவிதைகளை எழுதியிருந்தாலும் கூட அவன் எப்போது மனதை பறிகொடுத்தான் என்று பாடுகிற போது ஏற்ற நீர் பாட்டின் இசையினில், கொற்றடியார் குக்குவன கொஞ்சம் மொழியினில், சுண்ணம் இடிபார்த்தம் சுவை மிகுந்த பண்களில் நான் என்னுடைய நெஞ்சை பறிகொடுத்தேன் என்று பாரதி சொல்லுகிறார். சுண்ணம் இடிப்பவர்கள் என்றால் கிராமப்புறங்களில் நீங்கள் பார்க்கக்கூடும். அந்த காலத்தில் இன்றைக்கு இருக்கிற கிரைண்டர் கிடையாது, இன்றைக்கு இருக்கிற நவீன வசதிகள் கிடையாது. நெல்லிடிப்பவர்களாக இருந்தாலும், மாவு பிசைவர்களாக இருந்தாலும், அல்லது ஏதாவது ஒரு பொருளை துகளாக்க மாற்ற வேண்டும் என்கின்ற அந்த உழைப்பிலே ஈடுபடுகின்றவர்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிற போதே ஒரு இசையை எழுப்புவார்கள். அதே போல ஏற்ற நீர் பாட்டு என்று சொல்லுகிறோமே, கிணற்றிலே இருந்து தண்ணீரை கொண்டு வருகின்ற அந்த ஏற்ற நீர் பாட்டு பாடப்படுகிற போது அதில் ஒரு பெரிய வரலாற்று தத்துவம், அந்த பகுதியிலே வழங்குகின்ற வட்டார வழக்குகள், அந்த பகுதியிலே வாழ்ந்த பெரிய மக்களுடைய கதைகள், இவைகளெல்லாம் அந்த ஏற்ற நீர் பாட்டிலே வரும். இவற்றையெல்லாம் செய்வதற்கு அந்த மக்களுக்கு ஒரு பெரிய ஞானம் இருந்ததில்லை, அறிவு இருந்ததில்லை, ஏன் இன்னும் எழுத்தறிவு கூட இருந்ததில்லை. இன்றைக்கு எத்தனையோ இலக்கியங்கள் வந்திருக்கிறது. சாதாரணமாக ஒரு கணவன் இறந்து விடுகிறான், அந்த மனைவி தன்னையும் அறியாமல் தன்னிச்சையாக எழுந்த உணர்ச்சியின் காரணமாக பாடுகிறார். அப்படிப்பட்ட ஓமையை பெரிய கவிஞர்கள் கூட சொன்னதில்லை. தன்னுடைய கணவன் இறந்து கிடக்கிறான், திடீரென்று மடிந்து விட்டான். அந்த பெண் பாடுகிறார், ஒப்பாரி தமிழில் பாடுகிறார். செம்பு வளக்கி வச்சு செம்பகப்பூ உள்ள வச்சேன், செம்பு கவுந்துருச்சே செண்பகப்பூ வாடுறனே. செம்பு விளக்கி வச்சு செண்பகப்பூ உள்ள வச்சேன், செம்பு கவுந்துருச்சே செண்பகப்பூ வாடுறனே. ரோட்டா விளக்கி வச்சு ரோசாப்பூ உள்ள வச்சேன், ரோட்டா கவுந்துருச்சே ரோசாப்பூ வாடுறனே. ரோட்டா வேண்டும், அதிலேதான் ரோஜாவை வைக்க முடியும். எனவே எனக்கு அவன் ஆதாரமாக இருந்தான், நான் ரோஜாவாக இருந்தேன். ஆனால் அந்த ரோட்டா கவிழ்ந்து விட்டது, நான் ரோஜா பூ வாடிக்கொண்டிருக்கிறேன் என்று தன்னுடைய துக்கத்தின் உச்சத்திலே கூட தமிழின் மொழியை காப்பாற்றிய பண்பாட்டு கூறுகள் கொண்ட தமிழ்நாட்டிலே இருந்தது. எனவேதான் இப்படிப்பட்ட பழைய பண்பாட்டு சின்னங்களை எல்லாம் காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு நீலகிரியிலே இந்த விழா நடைபெறுகிறது. நீலகிரியிலே நல்ல விழா நடைபெறுகிறது என்றால் இன்றைக்கு நான் இங்கே மத்திய அமைச்சராக இருக்கிறேன். நம்முடைய அர்ச்சனா அவர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவராக இருக்கிறார்கள். ஊட்டியில், உதகையில், குன்னூரில், கோத்தகிரியில் இருக்கின்ற எல்லோரும் இந்த மண்ணிற்கு எப்போது வந்தார்கள் என்று கணக்கெடுத்து பார்த்தால் ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் வந்திருப்பார்கள். இன்றைக்கு தமிழக அரசின் சார்பில் மட்டுமல்ல, இந்திய அரசின் சார்பில் வன பாதுகாப்பு சட்டம் இயற்றப்படுகிறது. ஆனால் எப்போதெல்லாம் வனச்சட்டம் இயற்றப்படுகிறதோ அப்போதெல்லாம் நாடாளுமன்றத்தில் பதிவு செய்யப்பட்ட உண்மை, வனத்தை பாதுகாப்பதற்கு வெளியிலே இருந்து போன ஆட்கள் அல்ல, இத்தனை காலமும் இந்த வனத்தை பாதுகாத்தவர்கள் இங்கே இருக்கின்ற தோடர்களும் இங்கே இருக்கின்ற மலைவாழ் மக்களும் என்பதை பலமுறை பதிவு செய்திருக்கிறார்கள். எனவே இத்தனை ஆண்டு காலம் பாரம்பரியமாக இந்த மலையிலே வாழ்ந்து கொண்டு அந்த மலையினுடைய நாகரிகத்தோடு தங்களுடைய வாழ்க்கையை இணைத்துக் கொண்டு அங்கே வருகின்ற விளைபொருட்களை தாண்டி இன்னொரு உணவு பழக்கம் தெரியாமல், பிசா உங்களுக்கு தெரியாது, ஜிலேபி உங்களுக்கு தெரியாது, பிரியாணி உங்களுக்கு தெரியாது, என்ன கிடைக்கிறதோ என்ன அங்கே விளைந்ததோ இயற்கையை சிறிதும் குந்தகப்படுத்தாமல், ஒரு சிறு மரத்தை கூட காயப்படுத்தாமல் இயற்கையோடு வாழ்ந்த பெருமை தோடர்களுக்கும் படுகர்களுக்கும் இந்த மலையிலே இருக்கிற மற்றவர்களுக்கும் உண்டு என்பதை நாம் மறந்துவிட முடியாது. எனவே அப்படிப்பட்ட புராண கலை சின்னங்களுடைய மக்களுடைய நாட்டியமாக இருந்தாலும் இசையாக இருந்தாலும் அவையெல்லாம் கவனிக்கப்பட வேண்டியவை மட்டுமல்ல, அவையெல்லாம் மற்ற உலகுக்கு காட்டப்பட வேண்டியவை என்கின்ற அந்த அடிப்படையிலே தான் உங்களுடைய நாகரிகம், பண்பாடு, கலை, இந்த உணர்ச்சியினுடைய வடிவங்களை எல்லாம் பாதுகாக்க வேண்டும். வளர்ந்து வருகின்ற பொருளாதார சூழ்நிலையில், உலகமயமாக்கலில், தாராளமயமாக்கலில் நம்முடைய அடையாளத்தை நாம் இழந்து கொண்டிருக்கிறோம். பல நேரங்களில் உணவுப் பொருட்கள், பழைய உணவுப் பொருட்கள் இப்போது கிடைப்பதில்லை. நான் படித்த காலத்தில் கோலி விளையாடினேன், கிட்டிப்புல் என்று சொல்லுகின்ற ஒரு விளையாட்டு விளையாடினேன். இன்றைக்கு கிட்டிப்புல்லும் இல்லை, கோலி விளையாட்டும் கிடையாது. எல்லோரும் கிரிக்கெட் பட்டையை தூக்கி கொண்டு இந்தியாவில் எது நடந்தாலும், ஊட்டியில் நிலச்சரிவு ஏற்பட்டாலும் இழந்த விக்கெட் எத்தனை, எவ்வளவு ஓவர் என்றுதான் இரண்டு இளைஞர்கள் பேசிக் கொள்கிறார்கள். எனவே நம்முடைய கலையின் வடிவத்தை நாம் தொலைத்துக் கொண்டிருக்கிறோமா என்கின்ற பயம் நம்மை சுற்றி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே அப்படிப்பட்ட சூழ்நிலையில் உலகமயமாக்கலும் தாராளமயமாக்கலும் வருகிற போது, புதிய அறிவியல் கருவிகள் வருகிற போது அதற்காக நாம் தனித்து பிரிந்து கிடந்துவிட முடியாது. நான் பழமையைத்தான் விரும்புகிறேன் என்று சொல்லிவிட முடியாது. அதனால்தான் நம்முடைய இலக்கியம் சொல்லுகிறது, முன்னை பழமைக்கும் பழமையாய் பின்னை புதுமைக்கும் புதுமையாய் வாழ்க்கை இருக்க வேண்டும். எல்லா பழைய கூறுகளையும் நாம் பாதுகாக்க வேண்டும். ஆனால் உலகம் மாறுபடுகிற போது அந்த மாறுதலுக்கு தன்னை உட்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்போதுதான் நாகரிகத்தினுடைய ஓட்டத்தில், அறிவியலின் ஓட்டத்தில் நாம் நிலை பெற முடியும் என்கின்ற கருத்தை தான் பல ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ் இலக்கியத்தில் சொல்லியிருக்கிறோம். முன்னை புதுமைக்கும் புதுமையாய் பின்னை பழமைக்கும் பழமையாய் என்று சொல்லுகிறோம். இன்னொரு இடத்திலே புறநானூறு சொல்லுகிறது, பழையன கழிதலும் புதியன புகுதலும் வலுவல்ல என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே பழமையை காப்பாற்ற வேண்டும், புதுமையில் நாம் சேர்ந்து கொள்ள வேண்டும். எவ்வளவு உயரத்திற்கு போனாலும் நம்முடைய அடையாளங்களை இழந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இந்த கலை விழா நடைபெறுகிறது. எனவே தோடர்களாக இருந்தாலும், படுகர்களாக இருந்தாலும், குறும்பர்களாக இருந்தாலும் இந்த நீலகிரி மலைக்கு சொந்தக்காரர்களாகிய உங்களின் கலையும் பண்பாடும் பாதுகாக்கப்படும் என்கின்ற உத்தரவாதத்தை மத்திய அரசின் சார்பிலும் மாநில அரசின் சார்பிலும் நான் உங்களுக்கு தெரிவித்து இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதிலே மற்றற்ற மகிழ்ச்சி அடைந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.